Baba ஓர் கருணாலயம், பாதம்தான் கமலாலயம். Baba ஓர் கருணாலயம், பாதம்தான் கமலாலயம்.
சாயப்பா உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சாயப்பா மேல் நம்பிக்கை வைத்து அவரை நினைத்து கொண்டிருக்கும் உங்கள் அனைவரின் வேண்டுதலையும் சாயப்பா நிறைவேற்றுவார். நல்லதையே நினைப்போம், நல்லதே நடக்கும். என்றும் சாய்பாபாவின் அருள் உங்களுக்கு இருக்கும். நம் மனதிற்கு இதமான சாய்பாபாவின் இன்றைய அருள்மொழியை கேட்போமா? அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்ற எண்ணம் உன் மனதில் இருக்கிறது. அதனால் உன்னுள் நீ சோர்ந்திருக்கும் போது உன்னை ஊக்குவிக்க எழும் ஒவ்வொரு எண்ணமும் உன்னை உன் வாழ்வில் உயர்வடைய வைக்கும். என்றைக்கும் உன் வாழ்வில் வசந்தம்தான். இனிமேல் நீ எடுத்து வைக்கும் அடிகள் எல்லாம் உன் வெற்றியை குவிக்கப் போகிறது. காற்றுக்கு என்றைக்கும் தடை போட முடியாது, அதை அடைத்து வைக்கவும் முடியாது. அதை போலதான் உன் வெற்றிக்கும் முன்னேற்றத்திற்கும் யார் தடையாக என்ன செய்தாலும், அந்த மாயை விதி உன்னை சூழ்ந்தாலும் நீ வாழ்க்கையில் வெற்றியடையத்தான் போகிறாய். உன் எண்ணங்கள் எதிர்மறையை எட்டி பார்த்தால் அந்த எண்ணங்களை கடந்து உன் மனதினை காலியாய் வைத்து அமைதியால் நிரப்பி sai என்று உன்னுள் நீ உச்சரி. பிறகு பார், உன்னுள் எழும் தன்னம்பிக்கைக்கு எவராலும் முட்டுக்கட்டை போட முடியாது. இன்று காலை நீ எழுந்ததிலிருந்து உனக்கு எதுவும் சரியில்லாதது போல தோன்றுகிறதா? அது உன்னுடைய பிரம்மை. இன்று உனக்கு வந்த ஒரு ஆபத்தை தடுத்து நடக்க இருந்த கெட்ட விஷயங்களை நான் தடுத்துள்ளேன். அந்த நிகழ்வு நடந்திருந்தால் உன் பெயருக்கு பங்கம் வந்திருக்கும். இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கும். அதனால் நீ தேவையில்லாத விஷயங்களை நினைத்து வருந்தாதே. உனக்கு உடம்பு சரியில்லை என்று புலம்பிக் கொண்டே இருந்தால் சரியாகிவிடுமா? அதற்கு மருந்தாய் நான் அருளும் உதியை தண்ணீரில் கலந்து குடி, சரியாகிவிடும். உன் உடம்பு ரணமாய் மாறி வலியை ஏற்படுத்துகிறது. அதை உன் சாயப்பா உணராமல் இருப்பேனா? கொஞ்சம் பொறுத்துக்கொள். உன் உடம்பில் ஏற்பட்ட வலியால் நீ துடிக்கும் போது என் உயிரே போகிறது. உனக்கு வலியை தாங்க எதிர்ப்பு சக்தியை கொடுப்பேன். கொஞ்சம் பொறுத்திரு என் தங்கமே. மனதில் உள்ள சோகத்தை தூக்கி எறி. உனக்கு ஒருவரை பிடிக்கவில்லை என்றால் அதற்காக வருந்தாதே.
இந்த உலகில் நமக்கு எல்லோரையும் பிடிக்கும் என்று இல்லை. அப்படி உனக்கு பிடிக்காதவர்கள் இருந்தால் உன்னுள் ஒன்றை மட்டும் நினைத்துக்கொள். நீ அவர்களுக்கு பிடிக்காதது போல் நடக்கவில்லை. உனக்கு என்ன நியாயமாகப்பட்டதோ அதை செய்தாய். அதனால் நீ எதற்காகவும் வருந்தாதே. மற்றவர்களிடம் உனக்கு பிடித்ததை கூட கூறு. ஆனால் இது எனக்கு பிடிக்காது, இவர்களை இந்த காரணத்திற்காக பிடிக்காது என்று மட்டும் கூறாதே. அவர்கள் உன் முன் உண்மையானவர்களாய் தெரியலாம். ஆனால் உனக்கு பின்புறமாக என்ன பேசுகிறார்கள் என்று எந்த நிலையிலும் உன்னால் தெரிந்து கொள்ள முடியாது. அதனால் மிக கவனமாக பேசு. ஏனென்றால் மாறுதலுக்கான நடைமுறைகள் தொடங்கிவிட்டது. நீயும் மனதளவில் உன்னை தயார் செய்து கொள். நீ தேடும் தேடல்களை எல்லாம் உன் எண்ணத்தில் வைத்திருக்கிறாய். சரி, செயலில் வேகம் இருக்கிறது. ஆனால் உன் புத்தியிலும் மனதிலும் அதற்கான வேகம் இருக்கிறதா? அதை கவனித்தாயா? வேகம் என்பது செயல்களில் இருப்பதல்ல. புத்தியிலும் மனதிலும் ஒன்று சேர சங்கமித்த வேகம் உன்னை எல்லா சூழ்நிலையிலும் உயர்த்தி நிற்கும். செயலுக்கான செயல்பாடுகள் எல்லாம் வாய் வார்த்தைகளில் சொல்வதையும் திட்டமிடுதலையும் முதலில் நிறுத்து. உன் பாதைக்கான செயல்பாடுகள் மிக அழகானவை. அதை கடினம் என்ற எண்ணத்தில் பார்ப்பதை முதலில் நிறுத்து. அது உனக்கு பயத்தை ஏற்படுத்தும். அந்த பயம் உனக்கான செயலை செய்ய விடாமல் உன்னை முடக்கிவிடும். உன் ஆற்றலை குறைத்து கொண்டு வரும். அந்த பாதையின் அழகியலை உன்னால், உன் மனதால், உன் புத்தியால் அதை முதலில் உணர்ந்து அதற்கான இடத்தை உன்னில் அமைத்துக்கொள். பிறகு பார், அந்த பயணத்தின் அழகு வானவில்லாய் எல்லா வண்ணங்களின் வர்ணஜாலங்கள் கொண்டிருக்கும். பொங்கி வரும் கங்கையாய், எழுச்சி கொண்ட அக்னியாய் நீ எழுந்து வெற்றி மகுடம் சூடப்போகிறாய். நான் உனக்காக வேலை செய்கிறேன். நீ என்னிடம் வேண்டுகிற வேண்டுதல்களை கேட்டேன். நீண்ட காலமாக உன் வாழ்க்கையை சிதைத்து வருகிற பிரச்சனைகளிலிருந்து விடுதலை கேட்கிறாய். இதுவரை எத்தனையோ சங்கடங்களிலிருந்து உன்னை காப்பாற்றி வந்திருக்கிறேன் என்பது உனக்கே தெரியும். உனது உன்னதமான நிலையை தாழ்த்தி கலத்தர தோஷத்தை ஏற்படுத்திய கிரகநிலைகள் ஆகட்டும், உன் வளர்ச்சியை கண்டு பொறுக்க முடியாதவர்களால் ஏற்பட்ட தாங்க முடியாத பாதிப்பாகட்டும், நான் சுலபமாக நிவர்த்தி செய்தேன். கவலைப்படாதே, அனைத்திலிருந்தும் உன்னை விடுவிப்பேன். நீண்ட காலமாக நீ அனுபவிக்கும் வேதனைகள் விரைவில் முடிவுக்கு வரவுள்ளன.
இப்போது உள்ள எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் நீ விரைவில் முழுமையாக விடுதலை அடைய உள்ளாய். இன்னும் சில மாதங்களுக்குள் புதிய மாறுதல்கள் உன் வாழ்க்கையில் நிகழத் தொடங்கும். அதற்கு உன்னை தயார்படுத்திக் கொள். இது என் சத்திய வாக்கு. என் வாக்கை என் பிள்ளையின் வாழ்க்கையில் நிறைவேற்றி வசந்தமாய் அமைக்க எந்த எதிர்ப்பு வந்தாலும் தகர்த்து எறிவேன். இந்த சத்திய தேவனை நம்பு. நான்கு பக்கங்களில் இருந்து உன்னை காப்பேன். தங்கமே, அனுதினமும் இந்த அப்பாவை நம்பிக்கையுடனும் பொறுமையுடனும் வணங்கி வந்தாயல்லவா? அதனால் உன் பிரச்சனையை தீர்க்க ஓடோடி வந்துவிட்டேன். நீ மிகவும் நன்றாக வாழ்வாய். உன் முகத்தில் புன்னகையை வரவழைக்காமல் ஓய்வு என்பது எனக்கில்லை. உலகத்தையே ஆட்டி வைக்கும் வேலையை செய்யும் நான் உன்னை விடுவிக்க மாட்டேனா? என்னுடைய நேரடி பாதுகாப்பில் இருக்கிறாய். எனது பாதுகாப்பு மிகவும் வலிமை வாய்ந்த கவசமாகும். வருடக்கணக்காக இப்படி எத்தனை முறை நான் விழுந்திருந்தாலும், தோல்வி அடைந்திருந்தாலும், அசிங்கங்கள் அவமானங்கள் பட்டிருந்தாலும், பட்டக்காலிலே படும் கெட்ட குடியே கெடும் என்ற அளவுக்கு கஷ்டங்கள் அனுபவித்திருந்தாலும் பரவாயில்லை. ஆனால் இனி என்னை அப்படி sai செய்ய விடமாட்டார், எப்படியாவது என்னை காப்பாற்றி விடுவார் என்ற உன் அசைக்க முடியாத நம்பிக்கை உன்னை வெற்றியடைய செய்யும். அந்த நேரத்தை நீ எட்டிவிட்டாய். உனக்கு இனிமேல் எல்லாம் நல்லதே நடக்கும். உன் மனதை போட்டு வாட்டி வதைத்த பல பிரச்சனைகள் என்னால் விரைவில் தீர்க்கப்பட உள்ளன. தீரப்போகும் பிரச்சனைகளும் முடிய போகும் கவலைகளும் உன்னை சந்தோஷப்படுத்த உள்ளன. உன்னை ஆட்டி படைத்த மிகப்பெரிய பிரச்சனை ஒன்று தீரும் நேரமும் இதுதான். அதற்கான நம்பிக்கை அறிகுறிகளையும் மறைமுகமாக நான் உனக்கு சமீப காலமாக அதிகமாக காட்டி வருவதை நீ அறிவாய். இப்போது அது சர்வ நிதர்சனமாக வெகு விரைவில் வெளிப்படையாகவே உனக்கு நடக்கப் போகிறது. கவனமாகவும் உற்சாகமாகவும் இரு. புதிய வாழ்க்கைக்கு என் அன்பளிப்பும் என் பாசமும் என் அருளும் என் உயிரும் என் மூச்சும் என் பிள்ளையான உனக்கே தருகிறேன். என் முழு மனதில் இடம் பிடித்து என் அருளும் ஆசையும் உனக்கு உண்டு. என் பரிபூர்ண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்ற என் பிள்ளை நீ. உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை, உன்னை விலகி நான் செய்வதும் இல்லை. நீ ஜெயமாக நல்ல ஆரோக்கியத்துடன் எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் நல்ல பெயருடன் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய். உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் உன்னை என் இதயத்தின் கருவறையில் சுமந்து அரவணைப்பேன். நல்லதே நடக்கும். நீ என் பரிபூர்ண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை.